Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் முகலாய காலத்தில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை மிட்டாயை சாப்பிட்றதுக்கு குலோப்ஜாமையும் பால்கோவாவையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டோன்னா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த முட்டை மிட்டாய் வந்துட்டு சில இடங்கள்லாம் கிடைக்கும், சில இடத்துலலாம் கிடைக்காது. அதனால் வீட்டிலேயே நம்ம எப்படி முட்டை மிட்டாய் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு பவுலில் 12 முட்டை வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு நம்ம ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டை மிட்டாய் வந்துட்டு ஈத் டைமில் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாம் வந்துட்டு ஈத் டைம்லலாம் வட்டலாப்பம் தான் செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நாம் 12 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு 100 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நாம் வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம முன்னாடியே உடச்சி ஊற்றி வச்சிருந்த முட்டையில் 500 கிராம் அளவுக்கு சுகரை பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு விஸ்கால நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுகர்லாம் நல்லா கரைஞ்சி எந்த லம்ஸும் இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அந்தந்த இடத்துல கலக்காமல் இருந்துச்சுன்னா நம்ம செய்கிற முட்டை மிட்டாய் வந்துட்டு பர்ஃபெக்டாக கிடைக்காது. முட்டை மிட்டாயில் வந்துட்டு சில இடத்துல ஸ்வீட்னஸாக இருக்கும், சில இடத்துல இனிப்பு இல்லாமையும் இருக்கும். அதனால் நம்ம நல்லா கலந்து எடுக்கும் போது நல்லா கம்ப்ளீட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்துட்டு நான் 400 கிராம் அளவுக்கு ஸ்வீட்லெஸ் பால்கோவா எடுத்திருக்கேன். இந்த பால்கோவா வந்துட்டு இனிப்பே இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க சர்க்கரைக்கும் இந்த பால்கோவா இனிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு ஸ்வீட்லெஸ் பால்கோவா கிடைக்கலன்னா வீட்டிலேயே நம்ம பாலை வச்சு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம பால்கோவா கையால் நல்லா இந்த முட்டை கூட கலந்து எடுத்துக்க போகிறோம். இந்த முட்டை கூட பால்கோவா நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. எந்த லம்ஸும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் வந்துட்டு விஸ்கால கலந்து எடுக்க முடியாது. அதனால் குயிக்காகவும் ஈஸியாகவும் வேலை முடிக்கணும்னா கையால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நாம் பால்கோவாவையும் முட்டையும் நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ வந்துட்டு நான் 100 கிராம் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நாம் 80% அளவுக்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம முக்கால்வாசி அளவுக்கு நெய்யை சேர்த்துக்க போகிறோம். கடைசியாக பாக்கி இருக்கிற நெய்யை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சாஃப்ரான் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்துட்டு நம்ம ஒரு மிஸ்கால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நெய்யெலாம் இந்த முட்டை கூட நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு முட்டை மிட்டாய் ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடைக்கும். நாம் வந்துட்டு இந்த முட்டை மிட்டாயை நுர வர மாதிரி அடிச்சிடக்கூடாது. பொறுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த சீனிலாம் நல்லா கரைஞ்சி வர மாதிரி அடித்து விட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
மாற்றிட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை நல்லா வேக விட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ் இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்துட்டு மில்க் எசன்ஸ் இருக்கிறனால நான் மில்க் எசன்ஸை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இன்னும் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. நம்ம கம்ப்ளீட்டாக இந்த மில்க் எசன்ஸ் வந்து இந்த முட்டை கூட நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்க போகிறேன். கலந்ததுக்கப்புறமா இப்போ வந்துட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம கைவிடாமல் 30 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சீக்கிரம் அடி பிடிக்காமலும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக வெந்து வரும். இப்போ நம்மளுக்கு கேக் பேட்ரு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு கேக் ட்ரேயில் மாற்றி எடுத்துக்க போகிறோம். நான் கேக் ட்ரேயில் மாற்றும் போது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நாம் ஒரு ஸ்பேச்சுலாவால் நல்லா சமப்படுத்திட்டு கடைசியாக நல்லா டேப் பண்ணதுக்கப்புறமா இப்போ நாம் மிச்சம் வச்சுருந்த நெய்யை இது மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் ஓடிஜியில் செட் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு ஓடிஜியில் செட் பண்ணும்போது எந்த ப்ரீ ஹீட்டுமே பண்ணலை. இனிமேல் தான் நம்ம செட் பண்ண போகிறோம். 40 நிமிஷத்துக்கு 180 டிகிரியில் செட் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் ஓடிஜியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு முட்டை மிட்டாய் வந்து 40 நிமிஷம் கிட்ட நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நாம் இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டிக்கால் குத்தி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும். அதுதான் நம்மளுக்கு வெந்து வந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் டே தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு எதனால் நெக்ஸ்ட் டே கட் பண்ணணும்னு சொன்னேன்னா, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஆறி நல்லா செட் ஆகி வரும். நம்ம சூடாக இருக்கும் போதே கட் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு உடஞ்சி வந்துடும் முட்டை மிட்டாயெலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு கட்டடமாக நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்காது. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எவ்வளோ நல்லா வெந்து எவ்வளோ சூப்பராக செட் ஆகி வந்திருக்குதுன்னு பாருங்கள். கடைசியில் நீங்கள் நட்ஸ் இல்லைனா ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட வச்சுக்கலாம். நான் வந்துட்டு ப்ளைனாக தான் செஞ்சுருக்கேன். இதுவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் முட்டை மிட்டாய் இருக்கும் கடைகளெல்லாம் வாங்கும்போது. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை மிட்டாய் வந்துட்டு முகலாயர் காலத்துலலாம் ரொம்பவே ஃபேமஸாக இருந்திருக்கு. நாம் வந்துட்டு இப்போ தான் இந்த முட்டை மிட்டாயை சாப்பிட்றோம். இது முட்டை மிட்டாயை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு மஸ்ட் ட்ரைன்னு கூட சொல்லுவேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த முட்டை மிட்டாயை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.